Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு பிடித்த மாதிரியான பொண்ணு உங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, க்ரஷ்ன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நீங்க பார்க்கும்போது உங்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய பியூப்பிள் இருக்குல்ல, அது அப்படியே பெருசா எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு ஆச்சரியமான விஷயம், ஏதாவது ஒரு பயமான விஷயம், இல்லை ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் பார்த்தா பியூப்பிள் விரியும்ல, அதே மாதிரி. ஆனா இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம படங்கள்ல எல்லாம் காட்டுற மாதிரி திடீர்னு நம்மளுடைய பிடித்த மாதிரியான பொண்ணை பார்க்கும்போது மனசுக்குள்ள பட்டாம்பூச்சிலாம் பறக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்த பியூப்பிள் எக்ஸ்பேண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, பிரெயின்ல டோபமினுடைய ப்ரொடக்ஷன் ரொம்ப அதிகமாகும். அப்படி ஆகும்போது கண்ணில் இது ஒரு சிக்னல் மாதிரி பியூப்பிள அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணும். இதுதான் மேட்ரு. ஆனால் நிறைய பேருக்கு இதை பார்க்கறதுக்கான சான்ஸே இருக்காது. ஏன்னா அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல கண்ணும் கண்ணும் பார்த்து பேசுறதே ரொம்ப கஷ்டம். டக்குன்னு தலையை குனிஞ்சிருவாங்க. தூங்கும் போது நம்மளுடைய பிரெயின் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும், எந்த வேலையுமே பார்க்காது. ஏன்னா காலையில ஃபுல்லா நம்ம ப்ரெஷர், டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெஸ்ன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். தூங்கும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பிரெயின் எந்த வேலையுமே பண்ணாது, பிரெயின் ஷடவுனுக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதுதான் கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ பிரெயினுடைய வேலைகள் ரொம்ப அதிகமாயிரும். உதாரணத்துக்கு நீங்க தூங்காம டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்க பிரெயின் எந்த அளவுக்கு வேலை செய்யும், அதை விட அதிகமாக நீங்கள் தூங்கும்போது வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. ரீசன் என்னன்னா, எந்தெந்த விஷயம்லாம் இன்னைக்கு நடந்துச்சு, எந்தெந்த விஷயம்லாம் இன்னைக்கு தேவையில்லை, அதெல்லாம் தூக்கி டெலீட் பண்ணிடுவோம். தேவையில்லாத ஸ்டோரேஜ் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக டெலீட் பண்ணிடும். ஆனால் அந்த டெலீட் நடக்கிறதுலையுமே ஒரு விஷயம் இருக்குது. எதெல்லாம் உங்களுடைய எமோஷனோட அதிகமாக டச் ஆயிருக்கோ, எதெல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லா ஃபீல் குட்டாக பண்ணியிருக்கீங்களோ, இல்லை ரொம்ப பேடாக பண்ணியிருக்கீங்களோ, அதை மட்டும் அழகாக ஸ்டோர் பண்ணி வைக்கும். பாசிங்கில் போகிற விஷயங்களெல்லாம் டெலீட் பண்ணிடும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேருடைய ஃபேஸை பார்ப்பீங்க? எல்லாருடைய ஃபேஸும் உங்கள் ஞாபகத்தில் இருக்குமா? யாராவது ஒருத்தங்க இன்ட்ரடியூஸ் பண்ணால் கூட நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் மேபி அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு எமோஷ்னலான விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதுவும் போகிற போக்கில் தானே, இப்போ தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நைட் அது டிலீட் ஆகிடும். அதனால தான் நேற்றுக்கு பார்த்தவங்கள இன்றைக்கி நம்ம பார்த்தாலும் பெருசாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியறதில்ல. உலக நீதி என்ன தெரியுமா? ஃபீமேல் ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அது எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அதாவது சீ ஹார்ஸ் இருக்கு இல்லையா, நீர் குதிரை, அதுக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றி விட்டாங்க. என்னன்னா சீ ஹார்ஸ் மட்டும் மேல் தான் ப்ரெக்னென்ட் ஆகும். இந்த விஷயம் அதோடைய வாழ்நாள் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்தாலும் இது நம்மளுடைய உலகத்திலே கொஞ்சம் மாறுபட்ட விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு. வயசாக வயசாக எப்படி உங்களுடைய ஃபேஸஸில், உங்களுடைய ஸ்கின்ல, உங்கள் பாடியிலலாம் சேஞ்சஸ் இருக்கோ, அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய கைகள், அதாவது நம்மளுடைய ரேகையிலையும் சேஞ்சஸ் இருக்கணும்ல. ஏஜாக ஏஜாக நம்மளுடைய ரேகைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆத்தென்டிகேஷன் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அவங்களால யூஸ் பண்ண முடியும், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஆனால் தேவையில்லாத ஒரு சில கைரேகைகள், அதாவது கைரேகைகள் இருக்கிற சின்ன சின்ன லைன்ஸ் எல்லாம் wrinkles ஆகிறது, இல்லை அதெல்லாம் ஃபைன் டியூன் ஆகிறது அப்படின்னு சொல்லி ஏஜாக ஏஜாக நிறைய மாற்றங்கள் உங்களுடைய பாதங்கள்லையும் நடக்கும், அதே மாதிரி உள்ளங்கையிலையும் நடக்கும். உலகம் உருவாகும் போது நிறைய ஸ்பீஷஸை வச்சு தான் உலகத்தையே உருவாக்குனாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் நாளடைவில் காலங்கள் போக போக ஒன்று ஒன்றா அழிஞ்சு போயிடுச்சு. நாமளே கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சில உயிரினங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாமே இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்காது, நம்மளால பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போதான் மேபி இது எல்லாத்தையும் உயிர் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் அழிஞ்சது அழிஞ்சது தானே, இயற்கையாக கொடுக்குற வரம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். 99.9% ஆஃப் ஸ்பீஷியஸ் வகையான உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறது இந்த லாஸ்ட்ல மிஞ்சி இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் மட்டும்தான். அதை நம்முடைய மனிதர்களோட சேர்ந்து இத்தனையா. ஆனால் அப்போ 99.9% ஆஃப் ஸ்பீஷிஸ் அப்படின்னா எக்கச்சக்கமான உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அழிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர வேதனையாக தான் இருக்கு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அத்லெட்ஸ் எல்லாமே ஒரு ட்ரிங்கை குடிச்சிட்டு ஃபோர்ஸாக வந்து அதை துப்பிடுவாங்க. என்னப்பா இந்த ட்ரிங்க் இப்படி வேஸ்ட் பண்ணுறாங்க, மகிழ்ச்சி அப்படி தான் கொண்டாடணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்போம். ஆனால் அங்கே தான் ஒரு சூழ்ச்சமமே இருக்குது. பாடிக்கு கார்போ ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிப்பட்ட டைமில் கார்போஹைட்ரேட் உங்களுக்கு வேணும்னு நினைக்கும் போது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற ட்ரிங்கை குடிச்சு அதை உடனே ஸ்பிட் பண்ணிடுவாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, அந்த டைமில் உடனே நம்ம பிரெயினுக்கு தேவையான எனர்ஜி, நம்ம பாடிக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடும். ஆனால் அவங்க அதை குடிக்காததுனால அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டொமக் ரீஜியனில் ஃபேட்டோ இல்லை கேஸோ போய் தங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. அவங்களுடைய வயிறு எப்போவுமே காலியாக தான் இருக்கும், லோடடாக இருக்க சான்ஸ் கிடையாது. இந்த ரீசனுக்காக மட்டுமே தான் உங்கள் கார்ப் அதிகமாக இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் எல்லாம் இப்படி ஸ்பிட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணும்போதோ எழுதும் போதோ நிறைய பொய்யெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் நேரில் பார்த்து பேசணும்னு நினைக்கும் போது அந்த பொய் எதுவுமே உங்களுக்கு வராது. இது சயின்டிஃபிக் ரிசர்ச்லேயே ப்ரூவ் ஆயிருக்கு. நம்மளுடைய பிரெயின் நம்மக்கிட்ட யாருமே கிடையாது, நம்ம என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை தான் டெக்ஸ்டே அனுப்பும், என்ன கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு. ஆனால் நேரில் இருக்கும்போது நம்மளுடைய ஃபேஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நம்ம பொய் சொல்லாமல் உண்மையை சொல்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.